பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் பதினெட்டு. உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன், உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன், நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய், உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய், கந்தம் கமலும் கந்தம் கமலும் குழலி கடை திறவாய், கந்தம் கமலும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி, வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி, பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான், பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான், பந்தார் விரலி உண்மை துணன் பேர் பாட, பந்தார் விரலி உண்மை துணன் பேர் பாட, செந்தாமரை கையா செந்தாமரை கையால் சீரார்வளை ஒளிப்ப, செந்தாமரை கையால் சீரார்வளை ஒளிப்ப, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆ. பாடலின் பொருள்: மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுரத்திலிருந்தும் கேட்கிறது. குறுக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் துவங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ்பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியடையும் என்று தோழியர்கள் கண்ணனின் நன் நப்பின்னை பிராட்டியை அழைக்கிறார்கள். இப்பாடல் தரும் விளக்கம் என்னவென்றால், பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது. தாயாரை முதலில் சேவிக்க வேண்டும். வீட்டில் கூட அப்படித்தானே? அப்பாவிடம் கோரிக்கை வைத்தால் எதற்கல்லா எதற்கடா அதெல்லாம் என்று மீசையை முறுக்குவார். அதையே அம்மாவிடம் சொல்லி அப்பாவிடம் கேட்கச் சொன்னால் அதே கோரிக்கை பத்தே நிமிடத்தில் நிறைவேறிவிடும். இதேபோல்தான் நாராயணிடம் ஒரு கோரிக்கை நாம் வைத்தால் அந்த மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டான். அதையே தாயாரிடம் சொல்லி வைத்துவிட்டால் அவனால் தப்பவே முடியாது. நரசிம்மரின் கோபத்தை கூட அடக்கியவள் அல்லவா அவள்? அதனால் கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். நன்றி, வணக்கம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.